Akilam news நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். நாளைய தினம் வங்கிக் கணக்குகளுக்கு வரப்போகும் பணம் வெளியான அறிவிப்பு. பிரசன்ன ரணதுங்கவுக்கு பிணை. கம்பளை கண்டி வீதியில் விபத்து, ஒருவர் பலி. வடக்கில் போதைப்பொருள் கடத்தல் பின்னணியில் இராணுவத்தினர். காட்டு ஜானை தாக்கி ஓய்வு பெற்ற இராணுவ சிப்பாய் உயிரிழப்பு. எமக்கு நேரமில்லை, எதிர்க்கட்சிகளுக்கு ஹரணியின் பதில். விரைவில் சிஐடிஎம் சிக்கப்போகும் முன்னணி நடிகை ஹெஹல் பத்ரேவின் அதிர்ச்சி வாக்குமூலம். முச்சக்கர வண்டியுடன் மோதி கடைக்குள் புகுந்த பஸ், இளம் தாய் பரிதாப மரணம். தகாத உறவால் மனைவி கோடாரியால் தாக்கியதில் கணவன் பலி. தொடர்வன விரிவான செய்தி. பதினான்கு லட்சத்து பதினையாயிரத்து எழுநூற்று முப்பத்தெட்டு பயனாளி குடும்பங்களுக்கான நவம்பர் மாத அஸ்வெசும கொடுப்பனவுகளை வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. அதன்படி பதினோரு புள்ளி இரண்டு பில்லியன் ரூபாவிற்கு மேற்பட்ட நிதி பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளில் வைப்பு செய்யப்படவுள்ளன. இந்த நடவடிக்கை நாளைய தினம் என நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. இதேவேளை அஸ்வெசும என்பது இலங்கையின் முக்கிய நலன்புரி திட்டமாகும். இது குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கு மாதாந்திர கொடுப்பனவுகளை வழங்கும் நோக்குடன் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை நலன்புரி நன்மைகள் சபை அஸ்வெசும திட்டத்தின் வருடாந்த தகவல் புதுப்பிப்பு நடவடிக்கையை முன்னெடுக்க உள்ளதாக அண்மையில் தெரிவித்திருந்தது. இது பயனாளிகளின் தகவல்களை சரிபார்த்து தவறான பயன்பாட்டை தடுக்கும் நோக்கத்துடன் செயல்படுத்தப்படுவதாகவும் குறிப்பிடப்பட்டிருந்தது. அத்துடன் திட்டம் நிறுத்தப்படுவதாக சமூக வலைதளங்களில் பரவும் போலி செய்திகள் உண்மையல்ல என சபை தெளிவுபடுத்தியுள்ளமையும் சுட்டிக்காட்டத்தக்கது. லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்கவை பிணையில் விடுதலை செய்யுமாறு கொழும்பு பிரதான நீதவான் அசங்க எஸ் போதரகம இன்று புதன்கிழமை உத்தரவிட்டுள்ளார். அதன்படி பிரசன்ன ரணதுங்கவை ஐம்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீர பிணைகள் மற்றும் ஒரு லட்சம் ரூபாய் பெறுமதியான ரொக்க பிணையில் விடுதலை செய்யுமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை உள்ளிட்ட நான்கு நிறுவனங்களின் ஊழியர்களுக்கு காப்புறுதி கூட்டுத்தாபனத்திடமிருந்து மருத்துவ காப்புறுதி கொடுக்கப்பட்டது. ஒரு நிறுவனத்திற்கு அநியாய லாபம் பெற்றுக் கொடுத்ததன் மூலம் இலங்கை காப்புறுதி கூட்டுத்தாபனத்திற்கு ரூபாய் நாற்பத்தேழு லட்சத்து ஐம்பதாயிரத்து எண்ணூற்று இருபத்தெட்டு புள்ளி ஏழு இரண்டு நட்டம் ஏற்படுத்தியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் இன்று முன்னிலையாக இருந்த போது அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டிருந்தார். கைது செய்யப்பட்ட பிரசன்ன ரணதுங்க நீதிமன்றில் ஆயர்படுத்தப்பட்டதை அடுத்து பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கம்பளை கண்டி பிரதான வீதியில் கெலியோயா சரவட விகாரைக்கு அருகில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்தார். குறித்த விபத்து இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. மேலும் இந்த விபத்தில் ஒருவர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். நுவரெலியாவிலிருந்து கொழும்பை நோக்கி பயணித்த தனியார் பேருந்து ஒன்று வேக கட்டுப்பாட்டை இழந்து வீதியோரத்தில் இருந்த கடையொன்றின் மீது மோதியுள்ளது. அத்துடன் அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த முச்சக்கர வண்டி ஒன்றுடனும் மோதிய நிலையில் வீடொன்றின் மதில் மீது மோதி நின்றுள்ளது. விபத்துக்குள்ளான பேருந்தில் பயணித்தவர்களுக்கு காயமேதும் ஏற்படவில்லை. விபத்து தொடர்பில் பேராதனை போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். வடக்கு மாகாணத்தில் போதைப்பொருள் கடத்தலில் இராணுவமும் காவல்துறையினரும் தொடர்புபட்டு காணப்படுவதாக கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் சுட்டிக்காட்டியுள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று வரவு செலவு திட்ட விவாத உரையில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். வடக்கின் கல்வி நிலையில் கடந்த காலத்தில் சரிவுகள் காணப்பட்டதாகவும் எனினும் தற்போது அது வலுவடைந்து வருவதாகவும் சுட்டிக்காட்டினார். மேலும் வடக்கு கல்வி வீழ்ச்சிக்கு போதைப்பொருள் மாஃபியாக்கள் காரணம் என்றும் விவரித்தார். இதன்போது நாடாளுமன்றில் கேள்வி எழுப்பிய தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், அமைச்சரே, வடக்கில் கல்வி புலத்தில் வளர்ச்சி காணப்படுகின்றது என தெரிவித்தீர்கள், அதனை கணக்கெடுப்பின் மூலம் நிரூபிப்பீர்களா? மேலும் வடக்கில் போதைப்பொருள் கடத்தலில் இராணுவத்தினர் தொடர்பு பட்டுள்ளனர், அவர்களை எப்போது வெளியேற்றப் போகின்றீர்கள் என கேள்வி எழுப்பியிருந்தார். இதற்கு பதில் வழங்கிய கடற்தொழில் அமைச்சர், வடக்கில் போதைப்பொருள் கடத்தலில் கடந்த காலங்களில் காவல்துறையும் இராணுவமும் இணைந்து தொடர்பு பட்டுள்ளனர். அந்த நடைமுறை தற்போது மாற்றப்பட்டுள்ளது. இதற்கு பின்னால் போதைப்பொருள் மாஃபியாக்களும் உங்கள் கட்சியின் அரசியல் தலையீடுகளும் உங்கள் நண்பர்களின் கட்சியினரும் தொடர்பு பட்டுள்ளனர் என்பதை மறந்துவிட வேண்டாம் என கூறியுள்ளார். இதற்கு பதில் வழங்கிய கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், வடக்கில் போதைப்பொருள் கடத்தலில் இராணுவத்தினர் தொடர்பு பட்டுள்ளனர் என ஒப்புக்கொண்டமைக்கு நன்றி. கடந்த காலத்தில் இருந்த அரசாங்கங்கள் இதனை ஏற்றுக்கொள்ளவில்லை என கூறியுள்ளார்.
புத்தளம் நவகத்தேகம தம்மெனா வெட்டிய பிரதேசத்தில் காட்டுஜானை தாக்கி ஓய்வு பெற்ற இராணுவ சிப்பாய் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் நவகத்தேகம குருகெட்டியாவ பிரதேசத்தை சேர்ந்த நாற்பத்தைந்து வயதுடையவர் ஆவார். இவர் மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருக்கும் போது வீதியின் குறுக்கே வந்து காட்டுஜானை தாக்கியதால் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவத்தில் மோட்டார் சைக்கிளும் பலத்த சேதமடைந்துள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். எதிரணிகளின் ஒன்றிணைவுதான் பல கட்சி முறைமைக்கு அச்சுறுத்தலாக மாறியுள்ளது. மாறாக எதிரணியை ஆளுங்கட்சி குறிவைக்கவில்லை. அதற்கு எமக்கு நேரமும் கிடையாது என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற வரவு செலவு திட்ட விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். அவர் மேலும் உரையாற்றுகையில் பல கட்சி முறைமை மற்றும் ஜனநாயகத்துக்கு அச்சுறுத்தல் என எதிரணி தரப்பிலிருந்து குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. ஜனநாயகத்துக்கு எங்கு எவ்வாறு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது என்பதை எதிரணி விளங்கினால் நல்லது. தராதரம் பாராது சட்டத்தை உரிய வகையில் செயற்படுத்துவதற்கு பெயர்தான் ஜனநாயகத்துக்கு அச்சுறுத்தல் என்பதா? பல கட்சி ஆட்சி முறைமைக்கு அச்சுறுத்தலாம். எதிரணியில் உள்ள பல கட்சிகள் ஒன்றிணைவதுதான் பல கட்சி முறைமைக்கு அச்சுறுத்தலாகும். எனவே பல கட்சி முறைமையை எதிரணிதான் நாசமாக்கியுள்ளது. தமது கட்சியை பாதுகாத்து அதனை பலப்படுத்துவதற்கு எதிரணிகளால் முடியாமல் போயுள்ளது. நிலைமை இவ்வாறிருக்க ஆளுங்கட்சியை குறை கூறுவது ஏற்புடையது அல்ல. நாம் எதிரணியை குறிவைக்கவில்லை, அதற்கு நேரமும் கிடையாது. ஏனெனில் மக்களுக்கான சேவையே எமக்கு முக்கியம் என்றார். ஹெஹல் பத்ரே பத்மே வழங்கிய வாக்குமூலத்தின் அடிப்படையில் ஒரு முன்னணி நடிகையொருவர் விரைவில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்படுவார் என தெரிவிக்கப்படுகின்றது. கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள ஹெஹல் பத்ரே பத்மே குற்றப்புலனாய்வு துறையிடம் வாக்குமூலம் அளித்துள்ளார். அதன்படி நாட்டின் பிரபல நடிகை ஒருவரிடமிருந்து ஒரு திரைப்படத்தை தயாரித்து அதில் முக்கிய வேடத்தில் நடிக்க அழைப்பு வந்ததாக அவர் கூறியுள்ளார். மேலும் குறித்த நடிகையும் ஹெஹல் பத்ரே பத்மேவும் துபாயில் ஒரு புத்தாண்டு கொண்டாட்டத்தில் சந்தித்த நிலையில் இந்த அழைப்பு விடுக்கப்பட்டதாக பத்மே குறிப்பிட்டுள்ளார். அதன்போது ஹெஹல் பத்ரே பத்மே தன்னை துபாயை சேர்ந்த பில்லியனர் தொழிலதிபர் என்று குறித்த நடிகைக்கு அறிமுகப்படுத்திக் கொண்டதாகவும் அவரது போலி உருவப்படத்தால் ஏமாற்றப்பட்டு இந்த படத்திற்கு அழைப்பு விடுத்திருக்கலாம் என்றும் புலனாய்வாளர்கள் சந்தேகிக்கின்றனர்.
இந்நிலையில் விசாரணையில் சம்பந்தப்பட்ட நடிகை துபாய்க்கு அடிக்கடி பயணிப்பவர் என்பதும் தெரிய வந்துள்ளது. ஹெஹல் பத்ரே பத்மேவிடம் கண்டெடுக்கப்பட்ட கையடக்க தொலைபேசியில் உள்ள தரவுகளை ஆய்வு செய்ததில் அவருடன் தொடர்பில் இருந்ததாக சந்தேகிக்கப்படும் பல மாடல்கள் மற்றும் நடிகைகளிடம் சிஐடி இதுவரை விசாரணைகளை மேற்கொண்டுள்ளது. அவர்களில் நான்கு பேரிடம் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. மேலும் அவர்கள் அனைவரும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு துபாயில் நடைபெற்ற புத்தாண்டு கொண்டாட்டத்தில் பத்மேவை அடையாளம் கண்டுகொண்டதாக கூறியுள்ளனர். மற்ற ரசிகர்களைப் போலவே அவர் தங்களுடன் புகைப்படம் எடுத்ததாகவும் தங்களுக்குள் வேறு எந்த உறவும் இல்லை என்றும் குறித்த நடிகைகள் புலனாய்வாளர்களிடம் தெரிவித்துள்ளனர். இருப்பினும் ஹெஹல் பத்ரே பத்மேவை திரைப்படங்களை தயாரிக்கவும் நடிக்கவும் அழைத்ததாக கூறப்படும் முன்னணி நடிகையிடம் இதுவரை விசாரணை நடத்தப்படவில்லை என கூறப்படுகின்றது. எனவே இது தொடர்பாக வாக்குமூலம் பதிவு செய்ய அடுத்த சில நாட்களில் குற்றப்புலனாய்வு துறைக்கு அவர் வரவழைக்கப்படுவார் என்று மூத்த போலீஸ் அதிகாரியொருவர் தெரிவித்ததாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. பேராதனை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கெலியோய கரமட பிரதேசத்தில் இன்று பிற்பகல் இடம்பெற்ற விபத்தில் கரமட பிரதேசத்தை சேர்ந்த ஒரு பிள்ளையின் தாயான தக்ஷிலா ரத்நாயக்க என்பவர் கடையில் இருந்தபோது சம்பவ இடத்திலேயே பரிதாபகரமாக உயிரிழந்தார். நுவரெலியாவிலிருந்து கொழும்பு நோக்கி அதிவேகமாக வந்த ஒரு தனியார் பஸ்ஸே இந்த விபத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த பஸ் முதலில் வீதியோரத்தில் நிறுத்தப்பட்டிருந்த ஒரு முச்சக்கர வண்டியுடன் பலமாக மோதி அதனைத் தொடர்ந்து ஒரு வீட்டிற்கு சேதம் விளைவித்துவிட்டு இறுதியாக கடைக்குள் புகுந்துள்ளது. இந்த விபத்தில் படுகாயமடைந்த முச்சக்கர வண்டியின் சாரதியும் உயிரிழந்த தாயின் ஆறு வயது மகளும் மேலதிக சிகிச்சைக்காக பேராதனை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்தை ஏற்படுத்திய தனியார் பஸ்ஸின் சாரதியை பேராதனை போலீசார் உடனடியாக கைது செய்து விசாரணைக்கு உட்படுத்தியுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை பேராதனை போலீஸ் போக்குவரத்து பிரிவினர் தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றனர். மொனராகலை மககலுகொல்ல போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பத்தொன்பதாம் கட்டை ஹபரகொடபாய பகுதியில் கடந்த செப்டம்பர் இருபத்தோராம் திகதி அன்று வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த கணவன் மீது மனைவி கோடாரியால் தாக்கியதில் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த கணவன் சிகிச்சை பலனின்றி நேற்று உயிரிழந்துள்ளார். மேற்குறிப்பிட்ட பகுதியைச் சேர்ந்த நான்கு பிள்ளைகளின் தந்தையான நாற்பத்தி மூன்று வயதுடைய ஆர் எம் காமினி புஷ்பகுமார என்ற நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கணவனின் தகாத உறவால் இருவருக்கும் இடையில் அடிக்கடி தகராறு ஏற்பட்ட நிலையில் சம்பவ தினத்தன்று கணவன் விவசாய வேலைகளை முடித்துவிட்டு வீட்டிற்கு வந்து அறையில் தூங்கிக் கொண்டிருந்த போது அவரின் தலை மீது மனைவி கோடாரியால் தாக்கியுள்ளார்.
இதில் படுகாயமடைந்த கணவன் சியம்பலாண்டுவ பகுதியில் உள்ள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக அம்பாறை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். இது தொடர்பாக சந்தேக நபரான பெண் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் இது தொடர்பான விசாரணைகளை மககழுகொல்ல போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.